பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் ஓர் உயிரினம் பனிக்கரடி. பெரும்பாலும் நிலத்தில் பிறந்தாலும் பனிக்கட்டிகள் தான் இதன் இருப்பிடம். பருவநிலை மாற்றத்தால் பனிக்கரடி இருப்பிடங்கள் காணாமல் போவது துயரம். இந்நிலையில் பனிக்கரடிகளுக்கே உரித்தான வினோத வழக்கம் ஒன்றை மருத்துவர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். பொதுவாக பனிக்கரடிகள் உறைபனிவதற்கு முந்தைய மாதங்களில் அளவுக்கு அதிகமாக இரைகளை உண்டு கொழுத்து விடுகின்றன. கடுமையாக பனி கொட்ட ஆரம்பித்ததும் தங்களின் குகைகளுக்குள் போய் ஒடுங்கிக் கொள்கின்றன. இந்த நிகழ்வை ஹைபர்னேஷன் என விஞ்ஞானி அழைக்கின்றனர். குகைக்குள்ளே நீண்ட உறக்கம், அசைவில்லாமல் படுத்திருப்பது என்று 4 மாதங்கள் கழித்து இளைத்து போய் வெளியே வரும். அந்த 4 மாதங்களில் உயிர் வாழ அது உடலில் உள்ள மிகையான கொழுப்பை பயன்படுத்திக் கொள்ளும். விஞ்ஞானிகளுக்கு ஒரு ஆச்சரியம் என்னவெனில், பனிக்கரடிகளுக்கு தசைகள் வேலை கொடுக்காமல் பல மாதங்கள் இருந்தாலும் தசைகளின் செயல்பாடு பாதிக்கப்படாமல் ஆரோக்கியமாகவே இருப்பது எப்படி என்பதுதான். அண்மையில் அமெரிக்காவில் உள்ள யூட்டா பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் ஹைபர்னேஷனில் இருக்கும் வழக்கமுள்ள சில அணில், எலி, முள்ளமன்றி போன்ற விலங்குகளை ஆராய்ந்தனர். அதில் அவற்றின் மரபணுவில் உள்ள தனித்தனி தன்மைகளை கண்டறிந்தனர். இதை பூமியிலிருந்து செவ்வாய் போன்ற கோள்களுக்கு பயணிக்கும் விண்வெளி வீரர்கள், பல மாதங்கள் அசையாமல் படுத்திருக்க நேரும் நோயாளிகள் போன்றவர்களின் தசைகளை பாதிப்புடையதாக தடுக்க பயன்படுத்தலாம் எனவும் விஞ்ஞானிகள் கருதுகின்றனர்.